Karthigai Deepam சீரியலில் ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்திகை எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த கையெழுத்தை வந்து பார்க்குறாங்க. நிச்சயம் வந்து ரம்யா ஐஸ்வர்யா தான் யாராவது எழுதியிருப்பாங்க. நிச்சயம் அவங்களோட கையெழுத்து இருந்தால் நல்லா இருக்குமே ரெஃபரன்ஸுக்குங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா வந்து என்னது நம்ம ஹஸ்பண்டை வந்து இன்னமும் காணுமேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபா ரெசார்ட்டில் வந்து மீட் பண்ணுறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஐஸ்வர்யா, உன்னோட திட்டம்லாம் எதுவுமே வந்து இப்போ செயல்படுத்த மாட்டேங்கிற, அடிக்கடி நம்மளே திட்டம் போட்டோன்னு வச்சுக்கேன் நம்மளை அப்புறம் மன்னிக்க மாட்டாங்க, எப்பயாவது ஒரு வாட்டி போட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கலாம். இப்போ தீபா எப்படி இருக்கா, உனக்கு எதுவும் குடைச்சல் கொடுக்குறாளா? நீ வேற கல்யாண ஃபோட்டோ எடுத்து கிராண்டாக வந்து மாட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்து ஃப்ரேம்லாம் பண்ணால் கடைசியில் தீபா வந்து எங்கள் கல்யாண ஃபோட்டோ வந்து அங்கீகாரம் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஓ ரூமில் வந்து மாட்டிக்கன்னு சொல்லியிருந்தா கூட மன்னிச்சு விட்டுருப்பேன். அதை பிடுங்கி தூக்கி ரோட்டில் விட்டு எறிஞ்சா மனசுக்கே கேட்கல. இன்னொன்று பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் இப்போ நிதானமாகவே இல்லாமல் ஏதோ ஒரு மாதிரியாக வந்து நடந்துக்கிறா. என்னால் அதை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா நடக்குது என்னன்னு தெரியலையே. ஐஸ்வர்யா, நீ எதுவும் எனக்கு தெரியாமல் திட்டம் போடுறியா, இல்லை சஸ்பென்ஸாக வச்சுக்கணும்னு நினைக்கிறியா, என்கிட்ட சொல்லாமல் இருக்க அப்படின்னு ரியா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே சேச்சே நானும் அப்படியெல்லாம் எதுவும் செய்யவே இல்லை, 100% ஷூரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரியா. ஆமாம், நான் எதுவும் செய்யலை, நான் செய்யலைன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது வந்து வீட்டில் வந்து செஞ்சிட்டு இருக்கியா சொல்லு ரியான்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. சத்தியமாக இல்லைம்மா, ஆல்ரெடி நான் மீனாட்சி விஷயத்துலேயே வந்து மாட்டிக்கிட்டேனால இனிமேட்டு நான் அடிக்கடி வந்து ஆனந்த்கிட்ட கெட்ட பேர் வாங்க தயாராக இல்லை, அதனால நான் எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. அந்த இடத்துல சரி அப்போனா நமக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க போல இருக்கு, ரெண்டு பேரும் ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து எங்கள் ஹோட்டலை பற்றி ஏதாவது காம்ப்ளிமெண்ட் ஏதாவது எழுதி தரீங்களா, ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது எழுதி தந்தீங்கன்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேடம், கொஞ்சம் ஏதாவது எழுதி தரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி எழுதி தந்துட்டா போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல ரியாவும் ஐஸ்வர்யாவும் எழுதுறாங்க. பேரட்டேருந்து வந்து கார்த்தி வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து ரம்யா எழுதின கையெழுத்தோடு வந்து ஒத்து பார்க்குறாங்க. என்னடா அது, இவங்க ரெண்டு பேரும் எழுதலையா, நிச்சயம் இவங்க ரெண்டு பேரும் தானே வந்து ஏதாவது வேலை பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சோம், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு நினச்சா வேற யாரா இருக்கா தீபா வாழ்க்கையில் புதுசாக ஒரு வில்லியா, நம்பவே முடியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. சரவணனுக்கு ஃபோன் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் இல்லை, கையெழுத்து வந்து மேட்ச் பண்ணி பார்த்தாச்சு. கார்த்தி நம்ம யூகிக்காத மாதிரி புதுசாக ஒருத்தவங்க யாரோ வந்திருக்காங்க, ஹேண்ட்ரைட்டிங்கை பார்த்தா நிச்சயம் பொண்ணு கையெழுத்து மாதிரி தான் தெரியுது, பார்த்துக்க கார்த்தி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க, தெரிஞ்ச வில்லனாக இருந்தால் கூட சமாளிச்சிடலாம், கண்ணுக்கே தெரியாத புது வில்லன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப மாயாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. சாச்சா இப்போ தான் அவங்கள நம்ம பார்க்குறதே இல்லையே, அப்புறம் எப்படி அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு கேஷுவலாக வரலான் இருக்கிறப்ப ரம்யாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ரம்யா வந்து கம்பெனியில் வந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து, கார்த்தி என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கார்த்தி. என்ன ஆச்சு மேடம், நீங்கள் எதுக்கு அந்த லேபருக்கு வந்து ரிங்கெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறீங்க? நீங்கள் உதவி செய்யுங்க வேணான்னு சொல்ல, ஆனால் நான் கொடுத்த கிஃப்ட்டை வந்து நீங்கள் யார் கொடுக்கறதுக்கு, அது உங்ககிட்ட இருக்கணும் தானே நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. இல்லை மேடம், ஒரு உதவியாக இருக்கணும் தான், என்கிட்டையும் கையில் காசு இல்லையா? கார்த்தி என்னம்மா நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. சரி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருளை நீங்கள் தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கையில் வந்து கொடுக்குறாங்க. அவங்க கெட்ட வரல வந்து ஒரு டேட்டு வந்து குத்திருக்காங்க. அதை வந்து பார்க்குறாங்க. உடனே மீனாட்சி கிட்ட வந்து இது மாதிரி பேப்பரில் வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா வழியே இருக்காதுன்னு எழுதி கொடுத்ததெல்லாம் வந்து அனுப்பிச்சப்ப அதுலேயும் டேட்டு இருக்குது. அப்போனா அம்முவும் ரம்யாவும் ஒன்றான்னு அந்த இடத்துல வந்து சந்தேகப்படுறாங்க நம்ம கார்த்தி. இப்போ நம்ம அம்மு மூலியமாக தான் சண்டை வருதா, இல்லை அம்மு தான் வில்லியா, ரம்யா மேலே சந்தேகப்படுற மாதிரி இருக்கே, சரி எதுவாக இருந்தாலும் வந்து கேட்டுக்கலாம் தீபாட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து வீட்டுக்கு வராங்க. என்னங்க எப்படி இருக்கீங்க, நாள்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சு கார்த்தி, ஆனால் நேத்தி மாதிரி இல்லை, இன்றைக்கி தான் ஆஃபீஸ்க்கு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, வேலை ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு, நானும் இல்லைன்னா என்ன பண்ணுறது? இந்த மோதிரம் வந்து கொடுத்தாங்க. யார் கொடுத்தது? என் கம்பெனி பாஸ் தான் கொடுத்தாங்கன்னு முறைக்கிறாங்க. அப்படி கொடுக்கலங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவங்க லவ் பண்ணுறதுக்காக மோதிரம் கொடுத்தாங்கன்னு நினைப்பீங்க போல இருக்கே. அப்படியெல்லாம் இல்லை, வேறு எப்படி? ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு 5 பேருக்கு வந்து கொடுத்தாங்க, அந்த 5ல் ஒரு ஆள் நானும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே, அவ்வளோ உழைச்சிருக்கீங்களா? மற்றவங்களாம் வந்து உழைச்சாங்க, நானும் உழைச்சேன், ஆனால் நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு, அவங்க எப்படி எனக்கு தருவாங்க? ஒரு ஆர்டர் வந்து வாங்கி கொடுத்தேன், அதனால அவங்களுக்கு 115 கோடி ரூபா கிட்ட அந்த ஆர்டர் மூலயமா ஒர்க்கர்ஸுக்கு கண்டினியூஸாக வந்து வேலை கிடச்சிருக்கு, அவங்களுக்கு ஒரு 20-30 கோடி ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஓகேங்க நீங்கள் இருக்கிற கம்பெனிக்கு வந்து விசுவாசியாக இருந்திருக்கீங்க போல இருக்கு. ஆமாம்மா, நம்ம இருக்கிற கம்பெனிக்கு என்றைக்கா இருந்தாலும் விசுவாசியாக இருந்தால் தான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஏங்க உன் ஃப்ரெண்டை வந்து என்னால் பார்க்கவே முடியல, அவங்கள பார்க்கணும் போல் எனக்கு தோணுதுன்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. என்ன கார்த்தி இப்படி கேட்குறீங்க, திடீர்னு ஏன் உங்களுக்கு தோணுது? நீங்களும் சரி அம்மும் சரி ஒருத்தர் ஒருத்தர் நேரில் வந்து பார்த்துக்கிட்டதே இல்லை, ஏன் என்ன காரணம்னு தெரில. சரி பார்க்கலாமா நாளைக்கே, அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கே நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. நிச்சயம் அம்முவும் ரம்யாவும் ஒன்றுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அதுக்கேற்ற மாதிரி வந்து அம்முக்கு வந்து ஃபோன் அடிச்சு, என்ன அம்மு என் வீட்டுக்காரர் வந்து உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, ஓகே தானே உனக்கு அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் சந்தேகம் வந்திருக்கா இல்லை யதார்த்தமாக வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரா, ஒன்றும் புரியலையே, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தான் சமாளிக்க போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் அந்த இடத்துல ரம்யாவும் திங்க் பண்ணுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து தெரிஞ்சிருச்சு, அப்போனா இந்த விஷயத்தை வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். உனக்கு ஓகே தானே, நாளைக்கே வந்து பார்த்துட்டா போச்சுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல ரம்யா. அவரை பார்க்கக்கூடாது, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது அருணாச்சலம் வந்து கேஷுவலாக வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரம்யா கூட யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னங்க உங்கள் ஃப்ரெண்டை காணுமே அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா இன்றைக்கி அம்முவை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் ஆஃபீஸ்க்கே கிளம்ப போகிறேன், அவங்கள பார்த்துட்டாலே போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தீபாவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தீபா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம அம்முக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிளம்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லி வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடிலேருந்து இது வரைக்கும் 10 தடவை வந்து கால் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. இவ வேற வந்து வந்துட்டியா வந்துட்டியான்னு கேட்குறா. இப்போ வரலன்னு தெரிஞ்சால் கார்த்திகேயன் மேலே சந்தேகம் வரும். இன்னொன்று எதை வச்சு கார்த்திக் சந்தேகம் வந்திருக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப அருணாச்சலம் ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்காங்க கார்த்தியோட அப்பா. டிரைவர் இது மாதிரி பண்ணிருங்கன்னு சொல்லும்போது அவங்க காரை வேகமாக கொண்டு வந்துட்டு இது மாதிரி பண்ணிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இந்த விஷயத்தை வச்சு தான் தடைப்படும்னு நினைக்கிறேன் கார்த்தியும் ரம்யா வந்து சந்திக்கிறதுல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.